koppiyam உண்மையும் பின்னணியும்.
ஒரு சமூகம் பாதுகாப்பானதாக உள்ளதா இல்லையா என்பதை அங்குள்ள பெண்கள் மற்றும் குழந்தைகளின் நிலையே நமக்கு உணர்த்திவிடும். ஆனால் சமீப காலமாக நடந்து வரும் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்ற சம்பவங்கள் அதிகரித்து வருவதை உணர்த்தும் விதமாக 6ஆம் வகுப்பு மாணவியை பள்ளி ஆசிரியரே பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட அதிர்ச்சி சம்பவத்தை பற்றி இப்போது பார்க்கலாம்.
கத்தியால் நிகழும் வன்முறைகள் எப்படி சமீப நாட்களாக மக்களை கலங்கடித்து வருகிறதோ அதற்கு சற்றும் குறைவில்லாமல் பள்ளியில் குழந்தைகளிடம் ஆசிரியர்களே பாலியல் வன்கொடுமையில் ஈடுபடும் சம்பவங்களும் சமூகத்தை பதற வைக்கிறது. கடந்த வாரம் தூத்துக்குடியில் உடற்பயிற்சி ஆசிரியர் மாணவிகளுக்கு கட்டாயப்படுத்தி மது கொடுத்து பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட சம்பவத்தின் பதற்றமே பெற்றோர்கள் மத்தியில் விலகாத நிலையில் திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு அருகே உள்ள கோரைக்குப்பம் மீனவ கிராமத்தில் உள்ள அரசு நடுநிலைப் பள்ளியில் கணித ஆசிரியர் ஒருவர் 6ஆம் வகுப்பு படிக்கும் மாணவியிடம் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. சுமார் 50க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படிக்கும் அந்த பள்ளியில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு பள்ளி மேலாண்மை குழு மூலமாக தற்காலிக ஆசிரியராக மீஞ்சூர் கோரைக்குப்பம் பகுதியை சேர்ந்த இளஞ்செழியன் என்பவர் தேர்ந்தெடுத்துள்ளனர். பின்னர் அவர் அந்த பள்ளியில் கணிதம் மற்றும் அறிவியல் ஆகிய பாடங்களை எடுத்து வந்திருக்கிறார். இந்நிலையில் கடந்த வியாழக்கிழமை பள்ளியில் உணவு இடைவேளையின் பொழுது 6ஆம் வகுப்பு படிக்கும் சிறுமியை அழைத்து பாலியல் சீண்டலில் ஈடுபட்டுள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த மாணவி வீட்டிற்கு சென்று பள்ளியில் ஆசிரியர் தன்னிடம் தவறாக நடந்து கொண்டதை பற்றி கூற அதிர்ச்சியடைந்த பெற்றோர் நேரடியாக பள்ளிக்கே படையெடுத்து வகுப்பிலிருந்த ஆசிரியர் இளஞ்செழியனை தாக்கி வகுப்பறையிலேயே பூட்டி வைத்தனர். பின்னர் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த காட்டூர் காவல் நிலைய போலீசார் அங்கு கூடியிருந்த பொதுமக்களை சமாதானப்படுத்தி ஆசிரியரை மீட்டு காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று தீவிர விசாரணை மேற்கொண்டனர். இதையடுத்து அம்பத்தூர் மகளிர் காவல் நிலையத்திலும் அவர் மீது அளிக்கப்பட்ட புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த மகளிர் போலீசார் அவர் மீது போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர். பள்ளி மேலாண்மை குழு மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட தற்காலிக ஆசிரியர் 6ஆம் வகுப்பு படிக்கும் மாணவியிடம் தவறாக நடந்து கொண்ட சம்பவத்தால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
இன்றைய சூழலிலே மிகப்பெரிய பாலியல் வன்கொடுமைகள் நம்மளுடைய மாணவிகளுக்கு இழைக்கப்பட்டு வருகிறது. 300-லிருந்து 400 வழக்குகள், பாலியல் வழக்குகள், போக்சோ வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக ஆய்வுகள் கூறுகிறது. இங்கே இருக்கக்கூடிய இந்த பாலியல் வன்கொடுமைகளை தடுப்பதற்கு அரசாங்கம் ஒரு முறையான வழிகாட்டுதலை ஏற்படுத்தி தர வேண்டும் என்பது பொதுமக்களுடைய கோரிக்கையாக இருந்து வருகிறது. இதை தடுப்பதற்கு அரசாங்கம் ஏற்கனவே சட்டங்களை வகுத்து அந்த சட்டங்களின் மூலமாக அதில் ஏற்படக்கூடிய பாலியல் வன்கொடுமை ஏதேனும் ஏற்பட்டால் அதற்கு என்னென்ன தண்டனைகள், அதை எப்படி அவர்களை தண்டிக்கப்பட வேண்டும் என்கிற வழிமுறைகள் வழிகாட்டுதலும் உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். ஆனால் அந்த வழிகாட்டுதலும் அந்த வழிமுறைகளும் அந்த மாணவர்களுக்கோ அல்லது இந்த மாதிரி தவறான சிந்தனை உள்ளவர்களுக்கோ ஒரு அதை பற்றியான ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். இதில் மாணவர்களுக்கு இப்படிப்பட்ட மாணவிகளுக்கு இப்படிப்பட்ட பாதிப்புகள் ஏற்பட்டும் இன்னும் இது பற்றி வெளியே சொல்ல முடியாமல் எத்தனையோ மாணவிகள் இன்றும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். காரணம், அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல்களை உணர்ந்து கொண்டு அவர்கள் இதை பற்றி வெளியே சொல்லாமல் இருக்கிறார்கள். சொல்லக்கூடிய மாணவர்களையும் இங்கே சரியான ஒரு வழிகாட்டுதலோடு ஒரு பாதுகாப்போடு அவர்களை நெறிப்படுத்துவதற்கு தேவையான ஒரு குழுக்கள் அமைக்கப்படாமல் இருப்பது வருத்தமளிக்கிறது.
சமீப காலமாக பள்ளிகளில் ஆசிரியர்களால் மாணவிகள் பாலியல் சீண்டலுக்கு ஆளாக்கப்படும் சம்பவங்கள் வெளியில் தெரிய ஆரம்பித்திருக்கிறது. இதுநாள் வரை மக்களுக்கும் மாணவர்களுக்கும் போதிய விழிப்புணர்வுகள் இல்லாமல் இருந்ததால் இது போன்ற சம்பவங்கள் பெரும்பாலும் மூடி மறைக்கப்பட்டு வந்தது. எனவே பள்ளி கல்வித்துறையும் குழந்தைகள் நலத்துறையினரும் பள்ளிகளுக்கு வாரம் ஒரு முறை நேரடியாக சென்று மாணவ மாணவிகளின் நலனை கேட்டறிந்து பாலியல் சீண்டலில் ஈடுபடும் ஆசிரியர்களிடமிருந்து மாணவ செல்வங்களை காப்பாற்ற வேண்டும் என்பதே பலரின் வேண்டுகோளாக உள்ளது. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது மஞ்சு.